உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சுக்கிர பகவானது பெயர்ச்சி கும்பராசியாகப்பட்ட உங்களுக்கு பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்தில், பாக்கியஸ்தானத்தில், சொந்த வீட்டில் sukran பெயர்ச்சியாகி நிற்கக்கூடிய இந்த தருணம் அவர் உங்களுக்கு நான்காம் வீட்டிற்கு அதிபதியும் அவரே, அப்போ பாக்யாதிபதியும் அவரே, அந்தஸ்து மரியாதைக்கு உரிய இடமும் அதுதான். பாக்கியம்ன்றது எல்லாவித பாக்கியங்களும், உங்களுடைய மனைவி, மக்கள், உங்களை பெற்றவங்க, உங்களோட பிறந்தவங்க, அதாவது வாழ்க்கையில் உங்களுடைய பேர் புகழ், உங்களுடைய சொத்துக்கள் எல்லாமே, உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழில், இது எல்லாம் உங்களுக்கு பாக்கியம்தான். அந்த பாக்கியத்தினுடைய அதிபதி தனது சொந்த வீட்டில் நிற்கும் பொழுது கும்பராசி என்பர்கள் கடந்த அஞ்சு ஆறு வருஷமா பட்ட பாடு கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. எப்போவாவது ஒரு விடிவு காலம் கிடைக்குமா? ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை வரலாம், பிரச்சனைகள் வரக்கூடாது. ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, எதை கடந்தாலும் அடுத்தது ஒன்று கடந்தால் ரெண்டு வந்து நின்னா எப்படி இருக்கும்? அப்படி ஆகிப்போச்சு. இங்கே பிரச்சனை யாருக்காக நம்ம கஷ்டப்படுறோன்றதை அவங்களே மறந்துட்டு நம்ம மேலே சண்டைக்கு வந்தால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி உங்களோட இருக்கிறவங்களே, உங்களை சார்ந்தவங்களே உங்களை புரிஞ்சிக்காம போனால் எப்படியா? அந்த மாதிரியான ஒரு நிலை. எதிரிக்கு கூட இந்த நிலை வரக்கூடாதுன்ற அளவுக்கு அவ்வளோ உழைச்சிங்க, அவ்வளோ பாடுபட்டீங்க, நல்ல இலக்கை நோக்கி வந்தீங்க. வந்த வேகத்துக்கு இன்னைக்கு எங்கேயோ போயிருக்கணும். ஆனால் இந்த கொஞ்ச காலகட்டங்களில் இருந்து கடந்த அஞ்சு ஆறு வருஷமாக எல்லாமே ட்ராப். இங்கே உங்களுடைய தொழிலை அடுத்து கடத்து கொண்டு போக, உங்களுடைய வேலையை ஸ்ட்ராங் பண்ணி உங்கள் குடும்பத்தின் வாழ்வாதாரத்தை அடுத்து கடத்து கொண்டு போக, உங்களுடைய நாணய நம்பிக்கையை காப்பாற்ற கொடுத்த இடத்துல, வாங்கின இடத்துல, இங்கே வாங்கி அங்கே வாங்கி இங்கே வாங்கி எல்லாத்தையும் பண்ணுறீங்க, பண்ணீங்க. ஆனால் இப்போ கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னு இன்னும் புரியாத பயம் உருவாயிடுச்சு. எங்கே நம்ம மதிப்பு மரியாதை வேல்யூ குறைஞ்சிடுமோ, மொத்தத்தில் வரவு செலவு விஷயங்களில் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போயிடுமோன்ற அளவுக்கு ஒரு பயம் உங்களுக்குள்ள உருவாயிடுச்சு. அப்போது இந்த நிலை மாறத்துக்குண்டான வழி பிறக்கமான்னு நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சுக்கிர பகவானால் அது பிறக்க போகுது. தொழிலில் நடந்த சரிவுகளை சரி செய்ய போறீங்க, மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க, நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. அந்த வளர்ச்சி மாபெரும் உச்சத்தை தொட போகுது. ஏன்னா உங்களுடைய பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனால உங்களுக்கு மீண்டும் தொழிலில் டாப் பொசிஷனில் மேன்மை அடைய போறீங்க. செய்கிற வேலையில ஒரு மாபெரும் வளர்ச்சியை உண்டாக்க போறீங்க. அந்த வளர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் இலக்கை உண்டாக்கும். இத்தனை நாளாக தடப்பட்ட ப்ரமோஷன் உங்களுக்கு உங்களுக்கு கம்பல்சரி உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, சிலர் தொழிலை வேலையை விட்டுட்டு தொழிலை உருவாக்கலாமான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, அதற்குரிய வழியும் இப்போ பிறக்கும். இருக்கிற வேலையே அவ்வளோதான், இன்னொரு பத்து இருபது நாள் ஒரு மாதம் தான் இருக்குது, இன்னொரு வேலையை நீ பார்த்துக்கன்ற அளவுக்கு சில சூழ்நிலைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அந்த வேலையில் ஒரு மாற்றங்கள், சில இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் அந்த இன்டர்வியூவில் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கலையேன்ற ஒரு வருத்தம் உங்களுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பாக அதற்குரிய மேன்மைகள் வரக்கூடிய இந்த தருணத்தில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் செய்ய போகிறீங்க, நல்ல என்ட்ரி ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறீங்க. மற்றவங்க செய்த தவறுகளுக்கு நீங்கள் பாதிக்கப்படக்கூடிய நிலைகள் எல்லாமே சந்திச்சிருக்கிறீங்க. அது எல்லாத்துக்கும் ஒரு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். கும்பராசி அன்பர்கள் தன் வார்த்தைகள் கூட மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, மற்றவங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் தன் சுய முயற்சிகளை போராடி தனக்குன்ட்டு ஒரு முத்திரையை பதிச்சு இன்னைக்கு தன் சுய முயற்சியில் கையை ஊனி கரணம் போட்டு மேலே எந்திரிச்சு நிற்கக்கூடிய ஒரு பலம் பெற்றவங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இது ஒரு சோதனை காலமாக இருந்தது. அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சாதனை உண்டாக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த சுக்கிர பகவானால் உங்களுக்கு கிடைக்கும். அப்போது மூவ் பண்ணுங்க, சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. நீங்கள் சினிஃபீல்டில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு இப்போ பலன் கிடைக்க போகுது, ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்க போகுது, அருமையான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. நீங்கள் அதை செலக்ட் பண்ண போகிறீங்க, அதை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்த போகிறீங்க. அதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் துறையில் இருக்கிறீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அதில் ஒரு நல்ல ஒரு என்ட்ரியை உண்டாக்குறீங்க, ஒரு நல்ல வளர்ச்சியை உருவாக்குறீங்க. இத்தனை வருஷமாக நீங்கள் ரொம்ப சிரமங்கள் பட்டு மற்றவங்களை வளர வச்சுருப்பீங்க, இப்போ நீங்கள் வளர போகிறீங்கன்னு அர்த்தம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. மேற்கொண்டு நீங்கள் பெற்ற பிள்ளைகளினுடைய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி செய்ய போகிறீங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கி ஒரு அருமையான ரிசல்ட் உருவாக்கி நல்ல ஒரு மேன்மையை உருவாக்க போகிறீங்க. ஏன்னா ஏற்கனவே கும்பராசி என்பவர்களுக்கு பிரச்சனை என்னென்னா லைஃப்பில் லைஃப் பார்ட்னர் சார்ந்த பிரச்சனைகள் தான். கணவன் மனைவிக்குள்ளே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், உங்களுக்குள்ளே டைரெக்டாக அது வந்திருக்காது, எங்கேயோ ஆரம்பித்து கடைசியில் எங்கேயோ போய் முடிஞ்சிருக்கும். இது டைவர்ஸ் வரையில் போய் நின்று இருக்கும். அதெல்லாம் நீங்கள் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை அமையும். பிரிஞ்ச குடும்பம் ஒன்று சேரும். உங்களோட பிறந்தவங்க எல்லாமே உங்களை குற்றவாளி ஆக்கணும்னு நினைச்சாங்க, அவங்களே உங்களுடைய நட்பு கிடைக்குமான்னு ஏங்கக்கூடிய நிலைகள் உண்டாகும். அது மட்டுமல்ல, உங்களது வாழ்க்கையில் கடன் சுமைகள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். நீங்கள் வெளிநாடு முயற்சிகள் எடுத்து தோல்வி அடைஞ்சிருந்தீங்கன்னா அதற்குரிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இப்போ பிறக்கும். மூவ் பண்ணுங்க, சக்ஸஸான ஒரு மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா வெளிநாட்டில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா நல்லா தான் போயிட்டு இருந்தது, இப்போ நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு வழி பிறக்குமான்னு நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ அது கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அது மட்டும் அல்லாமல் வீடு வாங்கக்கூடிய யோகம், வீடு கட்டக்கூடிய ஒரு யோகம், பூமி வாங்கக்கூடிய அமைவு, குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும், திருமண மேன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலம். திருமணம் அருமையாக கைகூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரொம்ப உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். அதுக்கு இப்போ இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு ஊன்றுகாலாக இருக்கும். நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு படியும் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் இதில் கிடைக்கும். அதனால் அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் வந்து ஒரு பெரிய சக்ஸஸ் அளிக்கும். அதுலேயும் சிலர் வந்து செய்த தொழிலை விட்டு வேலைக்கு போயிடலாமான்ற அளவுக்குலாம் கஷ்டங்களை சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா உங்ககிட்ட சம்பளம் வாங்குறவங்களுக்கு இருக்கிற நிம்மதி சந்தோஷம் கொடுக்குற உங்களுக்கு முதலாளியாக இருந்து அந்த இடத்துல இல்லை, அந்த அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை பட்டுட்டீங்க. அது எல்லாமே நீங்கள் ஒரு நல்ல டேர்னிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதில் குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் திருமணமாகி புத்திரபாகியம் கிடைக்கலையே நினச்சிங்கன்னா அதற்குரிய காலம் இதுதான் கிடைக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதில் நீங்கள் பெற்ற பிள்ளைகளும் இல்லை தந்தைக்கும் பிள்ளைக்கும் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கள் ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போகிறீங்க. அதுலேயும் அவர்கள் பிள்ளைகள் எடுத்த முடிவுகள் தவறாக ஒரு சில முடிவுகள் எடுத்திருந்தாலும் அந்த முடிவுகளிலிருந்து மீண்டும் உங்களோட மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு தருணமாக இது அமையும். திருமண வாய்ப்புகளும் அதே போல் தொழில் சார்ந்த வாய்ப்புகளும் வேலையில் ஒரு நல்ல வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். ஆக மொத்தத்தில் கும்பராசி அன்பர்களின் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கள் உங்களுக்கு பேக் பெயின், நரம்பு சம்மந்தப்பட்ட ஜவ்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அது கை, குறிப்பாக சிலருக்கு கால், அதுலேயும் சிலருக்கு கழுத்து சம்மந்தப்பட்ட ரீதியில் முதுகு பேக் பெயின் வரைக்கும் இருக்கும். இந்த பிரச்சனைகள் ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்து எதுலேயுமே ஒரு கிளாரிட்டி கிடைக்கலன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இப்போ அது ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு கிளாரிட்டிக்கு வந்துடும். அந்த மாதிரியான சில அமைவுகள் இந்த இடத்துல உண்டாகும். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு பொற்காலமாக இருக்கும். மூவ் பண்ணுங்க, நூறு சதவீதம் வெற்றிகள் அடைய போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் பரல்களும் எத்தனை பெற்றிருக்கின்றது பொறுத்தே இந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு இப்போது ஒரு சனி திசையில் ஒரு உங்களுக்கு ஒரு செவ்வாய் புத்தி நடக்குதுன்னு வைங்க. அப்போ என்ன ஆகும்? தேவையில்லாத பிரச்சனைகளும் தேவையில்லாத குழப்பங்களும் வம்பு வழக்குகளும் தேவையில்லாத அசிங்கமும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களுக்கு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நிலைமை, உங்களை விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமையெல்லாம் உண்டாகும். இதுக்கு அப்போது ஒரு திசா புத்திகள் எவ்வளோ முக்கியம், அதே நேரத்தில் இந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் அவ்வளோ முக்கியம். அப்போது அதையும் பார்த்துக்குங்க, அது கம்பல்சரி உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். ஏன்னா இப்போ அதுவே ஒரு சனி திசையில் உங்களுக்கு ஒருவேளை சுக்கிர புத்தி நடக்குதுன்னா அது எவ்வளோ ஒரு உங்களுக்கு அற்புதமான அமைப்பு, டாப் பொசிஷனுக்கு கொண்டு போயிடும். அதே போல் பரல்கள் ஒரு மூணு பரலுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழெல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி அவ்வளோ பெரிய லெவலில் ஒரு உச்சகட்டத்துக்கு. இன்றைக்கி ஒருத்தரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே வருஷத்தில் இன்றைக்கி பணக்காரர் ஆகிட்டாங்க. சாப்பாடு கூட வழி இல்லாத அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி எங்கேயோ இருக்கிறாங்கப்பான்னு சொல்லுவோம். அது நீங்களாக இருக்கும். அதனால் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவெடுங்க, அது ஆகச் சிறந்ததாக இருக்கும். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜனன ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. அது உங்கள் வாழ்க்கையை பெரிய இலக்குக்கு கொண்டு போகும். ஆக கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கை வளகமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.